சேர்ந்து நில்லுங்க.
வரோம் சார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அணியாபெருநல்லூர் பஞ்சாயத்து மீனாட்சிப்பட்டி கிராமத்துலேருந்து வரோம் சார். எங்களுக்கு 6 மாசமாக தண்ணியே வரல சார். நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். கிளர்க்கிட்ட பிரசிடண்ட்டு சொன்னால் நாங்கள் பதவியிலே இல்லைங்காங்க. மெம்பர்கிட்ட சொன்னாலும் அதேமாரி சொல்லுதாங்க. அதுக்கப்புறம் கிளர்க்கிட்ட சொன்னால் நாங்கள் தண்ணி வர்றதுனால உங்களுக்கு அடைப்பு இருக்கும், நாங்கள் கம்ப்ரஸர் வச்சு எடுத்து விடுதோம் அப்படின்னு சொல்லுதாங்க. அதுவே எடுத்து விட மாட்டேக்காங்க. தண்ணி சரியாக வரவே மாட்டேக்கு. 6 மாதம் ஆகுது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ 6 மாசமா தண்ணி வரல. யூனியன் ஆஃபீஸுக்கு போனதுனால, உங்களுக்கு யூனியன் ஆஃபீஸுக்கு போனதுனால தண்ணி இப்போ அதுலேருந்து இப்போ 3 நாளாக சுத்தமாகவே வர மாட்டேங்குது சார். யூனியன் ஆஃபீஸுக்கு போனதுனால. அது நீங்கள் தான் என்ன, நாங்கள் கலெக்டர்கிட்ட இப்போ மனு கொடுத்துருக்கோம்.
மெம்பர் தான் இப்ப கூட்டு வந்திருக்கு மனு கொடுக்க. அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். மெம்பர்ட்ட சொல்லி சொல்லக்கூடாது என்ன?
ஆமாம் ஆமாம், சொன்னமா சொல்லலையா?
சொல்லுங்க.
பதவியில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மெம்பரு இப்போ வந்திருக்காங்க.
நான் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன் எல்லாத்தையும்.
வந்திருக்காங்க சார். அதனால நாங்கள் இப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க என்ன மெம்பரும் வந்திருக்காங்க, நாங்களும் வந்திருக்கோம் சார்.
எங்க மெம்பர் எங்க கூட வந்திருக்காங்க.
இதுக்கு மேலேயும் அவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நாங்க என்ன பண்ணுவோமோ மறியல்.
ஆமாம்.